tamilkural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல பார்த்தா இப்ப பாஜக கூட கூட்டணியில யாரு இருக்கா அப்படிங்கிறத இப்ப வந்து ஒரு கேள்வியா இருக்கு. அதுவும் வந்து கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக பாஜக கூட கூட்டணியில இருக்கா, இல்ல திமுக பாஜக கூட கூட்டணியில இருக்கா அப்படிங்கிறது வந்து அதிமுகவினரும் திமுகவினருக்கும் இடையே வந்து ஒரு பெரிய ஒரு சலசலப்பே நடக்கிறத பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்.
சமீபத்தில் நடைபெற்ற கலைஞருடைய நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழாவுக்கு மரியாதைக்குரிய ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வருகை தந்ததற்கு பிறகு இந்த சர்ச்சை என்பது தமிழ்நாட்டில் இப்போது பூதாகரமாகி இருக்கிறது. அதற்கு பிரதானமான காரணம் எதிர்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார். ஏன் ராகுல் காந்தியை அழைக்கவில்லை? இந்தியிலே இந்த நாணயத்தில் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் என்று நீங்கள் பேசிவிட்டு, தமிழ் தமிழ் என்று நீங்கள் குரல் கொடுத்து விட்டு, இந்தியை எதிர்ப்போம் என்று பேசிவிட்டு இந்த நாணயத்தில் இந்தியை எப்படி அனுமதித்தீர்கள் என்று அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லி இருக்கிறார்கள். உண்மையிலேயே விமர்சிப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. அதை வைத்து எதிர்கட்சி தலைவர் விமர்சனங்களை முன்வைக்கலாம், எதிர்கட்சியாக இருந்து செயல்படலாம். ஆனால் இது போன்ற ஒரு மலிவான விமர்சனங்களை வைத்து தன்னுடைய தரத்தை எதிர்கட்சி தலைவர் தாழ்த்தி கொண்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இது கூட்டணிக்கான அச்சாரமா என்று கேட்டால், தமிழ்நாட்டினுடைய அரசியல் நகர்வுகளை பொறுத்தவரையில் இப்போதைக்கு பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி திராவிட முன்னேற்ற கழகம் நகர வேண்டிய எந்த கட்டாயமும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை. அதிலும் குறிப்பாக ஒன்றிய அரசுக்கு வேண்டுமானால் இப்போது முதலமைச்சரினுடைய தயவு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தயவு தேவைப்படலாமே தவிர எந்த கட்டத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தயவு தேவையே இல்லை. இன்னொன்று, ஆழமாக பாஜக எதிர்ப்பை பதிவு செய்ததன் காரணமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இத்தகைய மகத்தான வெற்றியை நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றது என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலகர்த்தர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைமை தாங்குகிற முதலமைச்சர் அவர்களும் அறியாமலா இருப்பார்கள். எனவே அதற்கெல்லாம் சாத்தியங்கள் இல்லை. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தன் மீது வைக்கப்பட்ட விமர்சனத்துக்கு இப்போது முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று நினைத்து தன் மீது வந்த கணைகளை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் திருப்பி விட்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதிமுக திரா பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறியது. வெளியேறியதற்கு பின்னர் ஒரு விமர்சனத்தை கூட கடுமையாக முன்வைக்கவில்லை எடப்பாடி பழனிசாமி. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த பட்ஜெட்டில் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஒன்றிய அரசு நடந்து கொண்டதற்கு பிறகு ஒரு வலுவான எதிர்ப்பை எதிர்கட்சி தலைவர் என்கிற நிலையிலிருந்து அவர் செய்திருக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் அதை கூட செய்ய தவறிய ஒரு எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருந்தார் என்பதை இந்த நாடு பார்த்தது. இப்படியெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியோடு ஏதாவது ஒரு வகையில் இணக்கமாக போய்விட வேண்டும் என்கிற முயற்சியை இப்போதும் அதிமுகவினர் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அண்மையிலே அதிமுகவினுடைய செயற்குழு அதனுடைய தலைமை கழகமாக இருக்கக்கூடிய ராயப்பேட்டையில் நடைபெற்றது. அதில் பங்கேற்று விட்டு வெளியில் வந்த முன்னாள் அமைச்சர்கள் என்ன சொன்னார்கள்? பாஜகவோடு கூட்டணி சேர்வதற்கு அண்ணாமலை தான் தடையாக இருக்கிறார் என்று பட்டவர்த்தனமாகவே பேசினார்கள். அண்ணாமலை தான் அவர்களுக்கு தடையாக இருக்கிறாரே தவிர பாரதிய ஜனதா கட்சி எந்த வகையிலும் தடையாக இல்லை என்பதை அதிமுகவினுடைய முன்னணி நிர்வாகிகள் சொன்னார்களா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி அதை மறுத்து பேசினாரா? அல்லது அப்படி பேசியவர்களை அழைத்து நீங்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, அதிமுகவோடு பாஜகவும் பாஜகவோடு அதிமுகவும் இனி எந்த வகையிலும் தேர்தல் கூட்டணியோ அல்லது கொள்கை கூட்டணியோ இல்லை என்பதை பட்டவர்த்தனமாக அறிவித்தாரா, கண்டித்தாரா? இதற்கு முன்பு இந்த முடிவை எடுத்தது யார்? பாஜகவோடு கூட்டு இல்லை, பாஜகவோடு இனி கூட்டணி இல்லை, பாஜகவை எதிர்த்து களமாட போகிறோம் என்கிற முடிவை எடுத்தது யார்? அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகளை எல்லாம் கலந்து பேசிவிட்டு அதனுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி தானே அப்படி ஒரு முடிவை அறிவித்தார். எடப்பாடி அறிவித்த முடிவை எதிர்த்து பேசுவதற்கு, பொதுச் செயலாளரை எதிர்த்து பேசுவதற்கு யாருக்கு தைரியம் வரும்? அப்படி பேசினால் அந்த கட்சி கட்டுப்பாடா? இல்லை தானே. ஆனா வேலுமணி பேசினாரே, பாஜகவோடு கூட்டு வைத்திருந்தால் நாங்கள் பத்து பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்றிருப்போம் என்று பேசினாரா இல்லையா? தேர்தல் முடிவுக்கு பின்னர் அதை ஒரு வார்த்தையாவது கண்டித்தாரா எடப்பாடி பழனிசாமி? இல்லை. இன்னொரு புறத்துல ஆர் பி உதயகுமார் என்ன பேசினாரு? பாஜகவோடு கூட்டணி வைப்பதில் என்ன பிரச்சனை என்று கேட்டபோது, பாஜகவுடைய தலைவர்களை நாங்கள் நேசிக்கிறோம், நாங்கள் மதிக்கிறோம், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை மதிக்கிறோம், அவர் மீது எங்களுக்கு மிகுந்த அன்பு உண்டு, எங்கள் பொதுச் செயலாளர் குடிமராமத்து நாயகன் எடப்பாடியார் அவர்கள் மீது அவருக்கும் எப்போதும் ஒரு அன்பு உண்டு, ஆனால் அண்ணாமலை போன்றவர்கள் தான் எங்களுடைய கூட்டணிக்கு ஆபத்தாக வந்து முடிந்தார்கள், அதன் காரணமாகத்தான் நாங்கள் எங்களுடைய மூத்த தலைவர்களை விமர்சிக்கிற போக்கோடு இருந்த காரணத்தால் நாங்கள் வெளியேற வேண்டியது. இதெல்லாம் அப்படியே சொன்னவர் யாருன்னு கேட்டா ஆர் பி உதயகுமார். ஏன் ஆர் பி உதயகுமார் அப்படி சொல்றாரு? அது என்ன மலை விட்டும் துவானம் விடவில்லை என்று சொல்வார்களா? அது போல இன்னமுமா பாஜகவினுடைய பாசம் உங்களை தொத்திக் கொண்டிருக்கிறது. எனவே பாஜகவோடு ஒட்டி உறவாட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதிமுகவினரும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமியும் தானே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி எந்த கட்டத்திலும் நடந்து கொள்ளவும் இல்லை, நடந்து கொள்ள வேண்டிய அவசியமும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை. விமர்சனத்தை கொஞ்சம் மதிநுட்பத்தோடு வைக்கணும். நாணய வெளியீட்டு விழாவை தமிழ்நாடு அரசு தானே நடத்துது அப்படின்னு கேட்கிறாரு. தமிழ்நாடு அரசு ஒரு நாணய வெளியீட்டு விழாவை நடத்த முடியுமா? நாணயத்தை அச்சிடுகிற அதிகாரம் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கா? தமிழ்நாடு அரசுக்கு நாணயத்தை வெளியிடுகிற அதிகாரம் இருக்கு என்று நினைத்து கொண்டா முதலமைச்சர் நாற்காலியில் நான்கரை ஆண்டு காலம் அமர்ந்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி. நாலரை வருஷம் முதலமைச்சர் சார் தமிழ்நாட்டுக்கு.
முதலமைச்சருடைய அதிகாரம் என்ன, மாநில அரசினுடைய அதிகாரம் என்ன என்று கூடவா தெரியாமல் அதிகாரத்தில் கோலோச்சினார் எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு எல்லாம் தெரியும். ஆனாலும் விமர்சனத்தை கொஞ்சம் காத்திரமாக வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார். தன் மீது வருகிற கணைகளை இதான் நேரம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் திருப்பிவிட வேண்டும் என்று நினைக்கிறார். எனவே அப்படிப்பட்ட விமர்சனத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார். இது முனைமழுங்கி போயிருக்கிற விமர்சனம் என்பதை எடப்பாடி பழனிசாமி உணராமல் மீண்டும் மீண்டும் அதையே பேசிக் கொண்டிருக்கிறார். ராகுலை அழைக்கவில்லையா என்று கேட்கிறார். கலைஞருக்கு சிலை திறந்தார்களே அண்ணா அறிவாலயத்திலே, யாரை அழைத்து வந்தார்கள் அது தெரியுமா எடப்பாடி பழனிசாமிக்கு? கலைஞருடைய நினைவு நாட்களில் யாரையெல்லாம் அழைத்து வந்து பேச வைத்தார்கள் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா? எல்லாம் தெரியும். தெரிந்து கொண்டும் ஏதோ காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் பிணக்கு இருப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கிட வேண்டும் என்பதற்காக ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்க முயன்று அதில் தோல்வி அடைந்திருக்கிறார் பழனிசாமி என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப பாஜகவுடன் அதிமுக கூட்டணி என்பது புதிதல்ல அப்படிங்கிறதா ஒரு விஷயம். இப்ப மீண்டும் அவங்க அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்குமாங்கிற கேள்வி யார் எப்போ தொடங்குச்சோ அப்போல இருந்து திமுக தான் வந்து பாஜக கூட கூட்டணி அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டாங்க. இது அந்த ஆளுநருடைய டீ பார்ட்டியிலிருந்து ஆரம்பிச்சு இந்த செயற்குழு கூட்டங்கள் அப்படிங்கிற வரைக்குமே வந்தது. ஆனா இந்த அதிமுக இந்த செயற்குழு கூட்டம்க்கு அப்புறம் வந்து அமைச்சர்களும் வந்து அந்த முன்னாள் அமைச்சர்களும் பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. இப்ப நீங்க சொல்றத பார்த்தா இப்போ காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இடையே ஒரு பிளவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதிமுகவினர் பண்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா இதை?
நிச்சயமாக திமுக காங்கிரஸ் மட்டுமல்ல, திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை எல்லாம் கொஞ்சம் சிதைக்க முடியுமா என்கிற முயற்சியில் அதிமுக இயல்பாகவே இருக்கத்தானே சார். அரசியல் கட்சினா இருதுருவ அரசியல் தமிழ்நாட்டில் நிரந்தரமாகி போன ஒன்று. அதனால் அதிமுகவில் இருப்பவர்கள் திமுக பக்கம் வருவதும் திமுக பக்கம் இருப்பவர்கள் அதிமுகவுக்கு செல்வதும் என்பது ஒரு இயல்பான நடவடிக்கை தான். கட்சியில அதிருப்தியா இருக்கிறவங்களே திமுக இருந்து அதிமுகவுக்கும் அதிமுக இருந்து திமுகவுக்கும் வர்றதுங்கிறது இயல்பான ஒரு நடவடிக்கை தானே. கரூர் சின்னசாமி என்ன பண்ணாரு? அதிமுக இருந்து அதிருப்தியாகி திமுகவுக்கு வந்தாரு. திமுகவுல மீண்டும் ஒரு அதிருப்தி, என்ன செஞ்சாரு? அதிமுகவுக்கே திரும்பவும் போயிட்டாரு. இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ இந்த கூட்டணி மெகா கூட்டணியாக எப்போதிலிருந்து துவங்குகிறது என்று சொன்னால், ஆர் கே நகருக்கு எப்போது இடைத்தேர்தல் வந்ததோ அதிலிருந்து துவங்குகிறது இந்த கூட்டணியினுடைய கணக்கு. நீங்க அப்படித்தான் புரிஞ்சுக்கணும். எல்லாரும் நினைக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் மருது கணேஷ் என்கிற வேட்பாளரை களத்தில் இறக்கியது. அப்போதே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்கிற மனநிலையில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தன்னுடைய ஆதரவை தந்தவர் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ. அதற்கு முன்பாகவே விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள் இவர்கள் எல்லோரும் கூட்டணிக்குள் வந்து விட்டார்கள். கடைசியாக வந்து மறுமலர்ச்சி திமுக அந்த கூட்டணியில் இணைந்தது. இது ஒரு புறத்துல. இப்போ ஆர் கே நகர் இடைத்தேர்தல் நடந்தது எப்போது? ஜெயலலிதா அம்மையாரினுடைய மறைவுக்கு பிறகு நடைபெற்ற தேர்தல். ஏறக்குறைய இப்போது காலத்தை நீங்கள் கணக்கிட்டு கொண்டு பார்த்தால் எட்டு ஆண்டு காலம் நிறைவு பெற்று ஒன்பதாவது ஆண்டை துவக்கி இருக்கிறது. இந்த ஒன்பது ஆண்டு காலம் வரை இந்த கூட்டணியை கட்டுக்குலையாமல் பாதுகாத்திருக்கிற பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருக்கு உண்டு. பாதுகாத்தது மட்டுமல்ல, ஒரு வெற்றி கூட்டணியாகவே மாற்றியிருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மகத்தான வெற்றி, தேனி தொகுதியை தவிர. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மகத்தான வெற்றி, ஊரக உள்ளாட்சி தேர்தல்களில் மகத்தான வெற்றி. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நூறு விழுக்காடு வெற்றியை பதிவு செய்திருக்கிற ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணியை மாற்றி இதை வெற்றி சரித்திரம் படைக்கிற கூட்டணியாக இந்திய துணைக்கண்டத்துக்கு முன்மாதிரி கூட்டணியாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர். இப்போ இந்த கூட்டணியில் ஏதாவது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தினாதான் அதிமுகவுக்கு அரசியல் வாழ்வு. அப்படியே ஏற்படுத்தினா அதிமுகவுக்கு அரசியல் வாழ்வு இருக்கான்றது மில்லியன் டாலர் கொஸ்டின், அது வேற. அதிமுகவோடு இப்போது எந்த கட்சி சேர்ந்தாலும் அந்த கட்சி சர்வநாசமாக போகும் என்பது அதிமுகவில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளுக்கு உண்டான சூழலில் இப்போது புரிந்து கொள்ள வேண்டிய அரசியல். இந்த நேரத்துல யாரை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நீங்க கண்டெஸ்ட் பண்ண போறீங்க? இதே புதிய தமிழகத்தையும் இதே இதர கட்சிகளையும் புரட்சி பாரதம் போன்ற கட்சிகளையும் லெட்டர்பேட் அமைப்புகளையும் வைத்துக் கொண்டா நீங்கள் அரசியல் செய்ய முடியும்? யாரை வச்சு அரசியல் செய்ய முடியும்? ஒரு பிரதான கட்சி. ஏன்னா நீங்க தமிழ்நாட்டுல பிரதான அரசியல் கட்சிகள்னா யாரு சார்? திமுகவுக்கு அடுத்த நிலையில், அதிமுகவுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகள் என்றால் யார்? விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், மனிதநேய மக்கள் கட்சி, இந்த மாதிரியான அமைப்புகள் தானே இப்போது பலம் பொருந்திய அமைப்புகளாக இருக்கின்றன. வேற எந்த அமைப்புகளுக்கு அப்படிப்பட்ட பலம் இருக்கிறது என்று கேட்கிறேன். ஆக பலம் பொருந்திய அமைப்புகள் எல்லாம் ஒரு சேர, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மதச்சார்பற்ற அமைப்புகளாக இயங்கக்கூடிய, பாசிசத்துக்கு எதிராக இயங்கக்கூடிய, சமூக நீதிக்கான குரலாக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஓரணியில் திரண்டிருக்கிறது. இந்த முறை நாங்க அதிமுக கூட்டணி பாஜகவோடு இல்லை என்பதை பட்டவர்த்தனமாக அறிவித்து களத்துக்கு வந்தார் அல்லவா எடப்பாடி பழனிசாமி. ஆனா எடப்பாடி பழனிசாமி தன்னை பாஜகவுக்கு எதிரி என்பதை தக்க வைத்துக் கொள்வதற்கு எவ்வளவு மெனக்கடல்களை செய்தார், கூட்டணியெல்லாம் கட்டி எழுப்புவதற்கு முயற்சி செய்தார். எஸ்டிபிஐ என்கிற ஒரு கட்சியை தவிர வேற எந்த கட்சியாவது போய் சேர்ந்ததா அவர்களிடத்துல? எஸ்டிபிஐ கூட ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா திமுகவை தான் வச்சிருந்தாங்க. திமுக தொகுதி ஒதுக்கி இருந்தா அவங்களும் அதிமுக பக்கம் போயிருந்திருக்க மாட்டாங்க. இதுதான் யதார்த்தமான கள சூழல். அவர்களுக்கு தொகுதி கிடைக்கவில்லை என்கிற காரணத்தால் வேறு வழி இல்லாமல் அதிமுகவினுடைய பக்கம் போனார்கள். ஆனா நீங்க வேற எந்த கூட்டணியை கட்சியில சேர்க்க முடிஞ்சது? எந்த கட்சியை கூட்டணியில உங்களோட சேர்க்க முடிந்தது? ஏதாவது ஒரு கட்சியினுடைய பெயரை சொல்லுங்க. நீங்க புதிதாக ஏதாவது ஒரு கட்சியை சேர்க்க முடிந்ததா? இல்ல. ஆனா தினந்தோறும் திமுகவுக்கு ஆதரவு தருகிற கட்சிகளினுடைய எண்ணிக்கை தேர்தல் நாட்களில் கூடிக்கொண்டே இருந்தது. ஒவ்வொரு கட்சியாக வந்தது. மூவேந்தர் முன்னேற்ற கழகம் கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோடு களம் கண்டது. ஆனா இந்த முறை தொகுதியே ஒதுக்குனாங்க அதிமுகவுல, கும்பகோணம் தொகுதியில் அதனுடைய தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் போட்டியிட்டாரு. இந்த முறை என்ன நிலைமை? அங்கிருந்து கூட்டணி வெளியேறி இங்கே வந்து ஆதரவு தெரிவிக்கிற சூழல். மனிதநேய ஜனநாயக கட்சி எப்படியாவது அதிமுகவினுடைய கூட்டணியில் இடம்பெற்றோம், மயிலாடுதுறை தொகுதியெல்லாம் அவர்களுக்கு ஒதுக்க போகிறார்கள், தமிம் அன்சாரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் போட்டியிடப் போகிறார் என்றெல்லாம் பேசப்பட்ட காலம் இருந்தது. ஆனா என்ன நிலைமை? அவர் இந்த கூட்டணி வேண்டாம், இது ஒரு மாய பிம்பத்தை கட்டி எழுப்புகிற கூட்டணியாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சீட்டே கொடுக்கலன்னாலும் நாங்க திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கிறோம்னு சொல்லி திமுகவுக்கு ஆதரவாக தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணாரு. அப்போ நீங்க நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்கினாலும் உங்களுக்கு ஆதரவு இல்லை என்று நிலைப்பாடு எடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இப்போது தமிழ்நாட்டில் இருக்கின்றன, திமுக கூட்டணியில் இருக்கின்றன. கடந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் தொகுதி ஒதுக்கி இருந்தாலும் இந்த முறை உங்களோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று சொல்லிவிட்டு திமுக கூட்டணிக்கு வந்த கட்சிகள் இருக்கின்றன. அப்படி ஏதாவது ஒரு கட்சி திமுக கூட்டணியிலிருந்து உங்க பக்கம் வந்துச்சா? வரல. இப்ப இந்த கட்சிகளை ஏதாவது ஒரு சலசலப்புக்கு உண்டாக்கி, ஏதாவது ஒரு செய்தியை சொல்லி, அந்த கட்சிகளுக்குள் பிணக்கு இருப்பதாக சொல்லி, அந்த கட்சிகளுக்குள் ஒரு ஏதாவது ஒரு இறுக்கமான சூழலை உருவாக்கி தங்கள் பக்கம் இழுக்க முடியாதா என்று நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இது அரசியல் ரீதியாக சரிதானா என்று கேட்டால் சரிதான். அவர்களும் அரசியல் கட்சி தானே. வாக்கு எண்ணிக்கைக்காக அவர்கள் வாக்கு அறுவடை செய்வதற்காக காத்திருக்கிற ஒரு அரசியல் கட்சி. இப்படித்தான் அரசியல் செய்ய முடியும். ஆனால் அவருடைய எண்ணம் பலிக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக எளவு காத்த கிளி போல காத்திருக்கலாமே தவிர அவருடைய எண்ணம் ஈடேறவே போவதில்லை. ஏன்னா வெற்றியை படைத்திருக்கிறது இந்த கூட்டணி. அது எல்லா கட்சிகளுக்கும் தெரியும். ஏன் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவனுக்கு தெரியாதா? நம்ம எந்த கூட்டணியில் இருந்தால் மக்கள் நம்ம ஏற்றுக்கொள்வார்கள் என்று அவருக்கு தெரியாதா? இத்தகைய அரசியல் அங்கீகாரத்தை அந்த கட்சி பெற்றிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் சுயேட்சை சின்னத்தில் ஆறு இடங்களில் போட்டியிட்டு நாலு இடங்களில் வெற்றி. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு தொகுதிகளில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி. அந்த கட்சிக்கு அரசியல் ரீதியான அங்கீகாரம், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறிடுச்சு சார் விடுதலை சிறுத்தை. இந்த அங்கீகாரம் யார் மூலமாக கிடைத்தது? திமுகவோடு கூட்டு வைத்ததன் மூலம். அவர்களுடைய உழைப்பு இருக்கிறது, நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். சூரியனை உறங்க வைத்து நிலவை எழுப்பி விடுகிற ஒரு தலைவராக, ஓயாது உழைக்கிற ஒரு தலைவராக எப்போதுமே அண்ணன் திருமா இருந்திருக்கிறார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அந்த கட்சிக்கு அரசியல் ரீதியான அங்கீகாரம் திமுக கூட்டணியில் இடம்பெற்றதன் பொருட்டு தான் கிடைச்சது. அது அண்ணன் திருமாவே மறுக்க மாட்டாரு. இப்ப அவரு கூட்டணியிலிருந்து வெளியேறிடுவாரா? உங்க கூட வந்துருவாரா? மதிமுக அவர்களுடைய ஆறு தொகுதியும் சட்டமன்ற தேர்தல்ல உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டாங்க, நாலு வெற்றி. இந்த முறை அந்த கட்சியினுடைய தலைவருடைய மகனாக இருக்கிற ஒருவர் திருச்சியில போட்டியிட்டாரு சுயேட்சை சின்னத்துல. அவர் அதிமுக கூட்டணியில நின்றிருந்தா வெற்றி பெற்றிருக்க முடியுமா? இல்ல தனித்து நின்றிருந்தா வெற்றி பெற்றிருக்க முடியுமா? திமுகவினுடைய வாக்குகளை அறுவடை செய்ததால் தான் அந்த வெற்றி சாத்தியமானது. அப்போ கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கும் தெரியும் தங்களுடைய பலம் என்ன என்பதை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கொம்பு சீவுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய எண்ணம் நிறைவேறாது என்றுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்கள் உணர்த்துகின்றன.
இப்ப சித்தாந்த ரீதியா வந்து பாஜக கூட வந்து திமுகவால கூட்டணி வச்சுக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்ப அதிமுக நாங்க ஆல்ரெடி பாஜகவோட கூட்டணியில தான் இருந்தோம், இப்ப ஆனா கூட்டணியில இல்ல அப்படின்னு சொல்லி காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்த நிலையிலும் கூட இப்போ சமீபத்துல இப்ப இந்த கலைஞர் நாணய வெளியீட்டு விழா, ஆளுநர் டீ பார்ட்டி அப்படின்னு சொல்லி திமுக கலந்துக்கிறது அப்படிங்கிறது இப்ப அரசு நாங்க வந்து அரசு ரீதியா தான் கலந்துக்கிறோம், இது வந்து கட்சி ரீதியா நாங்க கலந்துக்கலன்னு சொல்லி திமுக ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில அவங்க இப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னும் பொழுது இப்ப திமுக அதிமுக ரெண்டு பேரும் வந்து பாஜகவை நாங்க சேர்த்துக்க மாட்டோம், எங்க கிட்ட நாங்க கிடையாது கூட்டணி அப்படின்னு சொல்லி எதுக்காக பின்வாங்குறாங்கன்னு பாக்கலாம்.
நீங்கள் பாஜகவோடு துணை நின்றால், பாஜகவுக்கு பக்கபலமாக இருந்தால் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை புறக்கணிப்பார்கள் என்கிற சூழல் உருவாகி இருக்கிறது. சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக எதை சொல்லி வாக்கு அறுவடை செய்தது என்பதை நீங்கள் கொஞ்சம் பின்னோக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது. மோடி மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிடக் கூடாது என்பதை சொல்லித்தான் வாக்கு சேகரித்தார்கள். அது ஒரு மகத்தான வெற்றியை அவர்களுக்கு தேடி தந்தது. அப்போ பாஜக ஆள வேண்டுமா ஆளக்கூடாதா என்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி தான் அரசியல் களத்தில் வெற்றி வாய்ப்பை தேடி தருகிறது. பாஜக ஆளக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள், தமிழ்நாட்டினுடைய பிரதான கட்சிகள். எனவே பாஜக ஆளுவதற்கான எந்த விதமான அறிகுறிகளும் தமிழ்நாட்டிலிருந்து தென்படக்கூடாது என்பதற்காக எதிர்நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய மக்களாக தமிழ்நாட்டினுடைய மக்கள், குறிப்பாக தென் மாநிலங்களிலேயே தமிழ்நாடு இந்த விஷயத்தில் மிகுந்த அழுத்தத்தோடு இருக்கிறது, மிகுந்த கவனத்தோடு இருக்கிறது என்று கூட நான் சொல்வேன். அப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. எனவே பாஜகவோடு நாங்கள் நின்றால் புறக்கணிக்கப்போம். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதினுடைய தேர்தல்ல ரொம்ப குறிப்பா ஒரு செய்தியை சொல்லி ஆக வேண்டியிருக்கு. தமாக அதிமுக கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி. அப்போது தினகரனோடு போயிருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு அந்த சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்புகளுக்கும் இடைத்தேர்தல் நடந்தது. எங்க தொகுதியில, தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில தமாக போட்டியிட்டது. தமாகவுக்கு ஆட்டோ சின்னம்.
தமாகவினர் ஓட்டு கேட்டு வர்றாங்க, அதிமுகவினரோடு ஓட்டு கேட்டு வர்றாங்க, பாஜகவினரும் ஓட்டு கேட்டு வர்றாங்க. பிரதமர் வேட்பாளர் அப்போது இந்தியா கூட்டணி இல்லை, காங்கிரஸ் கூட்டணி தான். பிரதமர் வேட்பாளர் யாருன்னு அறிவிக்கப்படவே இல்லை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டினுடைய ஒரு நிகழ்வில் ராகுல் தான் எங்கள் பிரதமர் வேட்பாளர், நான் முன்மொழிகிறேன் என்று சொல்லி இந்திய துணை கண்டத்திலேயே முதல் முதலில் ராகுலை பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்த பெருமை நம்முடைய முதலமைச்சருக்கு தான் உண்டு. அன்றைக்கு அவர் எதிர்கட்சி தலைவர். ஆனா மோடி தான் பிரதமர், ஏற்கனவே ஐந்தாண்டு கால ஆட்சியை நிறைவு செய்துட்டாரு. இந்த முறை ஆட்சி அதிகாரத்தை மீண்டும் கைப்பற்றுவதற்காக மோடி தலைமையில் தான் களம் காண்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியுமா இல்லையா? அப்போ மோடியினுடைய பெயரை சொல்லித்தான் மோடியினுடைய பிரதமர் வேட்பாளர் என்கிற அந்த முகத்தை காட்டித்தானே வாக்கு சேகரிக்கணும். நோட்டீஸ்ல மோடியினுடைய படமோ பாஜக தலைவருடைய படமோ இடம்பெறவே இல்லை. அதுல இன்னும் குறிப்பா வாஜ்பாய் படத்தை போட்டுட்டாங்க, மோடியினுடைய படத்தை போடல. தஞ்சாவூர்ல நடந்ததை சொல்றேன் சார் நானு. ஜி கே வாசனுடைய தமாக போட்டியிட்ட தொகுதி, அந்த தொகுதி நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு அந்த தொகுதியை ஒதுக்கி இருந்தார்கள். ஆட்டோ சின்னம் போட்டிருக்கிறாங்க, வாஜ்பாய் படத்தை போட்டிருக்காங்க, மோடி படம் அதுல இல்லை. அப்போ கூட்டணியில் இருக்கிற தமாகவுக்கே தெரிகிறது மோடியினுடைய படத்தை போட்டு வாக்கு சேகரித்தால் தமிழ்நாட்டில் வாக்களிக்க மாட்டார்கள் என்கிற அந்த நிலைமை. எனவேதான் ஒரு தீண்டத்தகாத கட்சியை போல அந்த கட்சி தமிழ்நாட்டு மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இப்போதும் நீங்கள் வீதியில இறங்குங்களேன், பிரஸ் தானே, நீங்க இறங்குங்க, ஒரு மைக்கை தூக்கிட்டு தமிழ் குரலின் சார்பாக மோடியினுடைய பெயரை சொல்லுங்கள், பாஜகவினுடைய ஆட்சி குறித்து கருத்துக்களை கேளுங்கள். நூறு விழுக்காடு மக்கள் காரி உமிழ்வார்களே தவிர ஒருவர் கூட பாராட்ட மாட்டார்கள். இன்னும் ஒண்ணு சொல்லட்டுமா? நீங்க வலதுசாரி சிந்தனையாளர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட மோடிக்கு ஆதரவாக கடந்த காலத்தில் பேசியவர்கள் எல்லாம் இப்போது மோடிக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிற நிலைமைக்கு தமிழ்நாட்டில் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஆட்சியினுடைய அலங்கோலம் அப்படிப்பட்டதாக இருக்கிறது. இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மதச்சார்பற்ற தன்மையே இந்தியாவிலிருந்து எடுத்து விட வேண்டும். இந்தியாவுல செக்யூலரிசம்ங்கிற ஒரு கான்செப்டே இருக்கக்கூடாதுன்னு இயக்கிக் கொண்டிருப்பவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சுதந்திர இந்தியாவில் இதுவரை இந்தியா சந்திக்காத ஒரு பொருளாதார நெருக்கடியை இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதுவரை தரப்படாத சலுகைகள் கார்பரேட்டுகளுக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த அரசு மக்களுக்கான அரசாக இல்லை, இந்த அரசு கார்பரேட்டுகளுக்கான அரசாக இருக்கிறது என்கிற இந்த அரசினுடைய இந்த பத்தாண்டு கால செயல்பாடு இந்த நாட்டு மக்களுக்கு உணர்த்தி இருக்கிறதா இல்லையா? இதை கவனமாக உள்வாங்கி இருக்கிற மக்கள் இந்திய துணை கண்டத்தில் யார் என்று கேட்டால் தமிழ்நாட்டினுடைய மக்கள் தான். அதனால்தான் அந்த கட்சியோடு நாங்கள் இல்லை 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 என்று எல்லா கட்சிகளும் பிரகடனப்படுத்த வேண்டிய நிலைமைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சிகள் தள்ளப்பட்டிருக்கின்றன என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து பாஜகவை பா இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் நாங்க கூட்டணியே இல்லப்பா, அவங்க அவங்க கூட நான் இல்லப்பான்னு சொல்லி விலகிறதான் பார்க்க முடியுது. பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.